ஜனவரி முப்பத்தொன்று வரைக்கும் லாக்டவுன் சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன கட்டுப்பாடு நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பொங்கல் வேறு வரப்போகுது. இன்னும் ரெண்டு நாளாக இருக்குது பொங்கலுக்கு. எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் எல்லா வியூவர்ஸ்க்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் பார்த்து சிறப்பாக எல்லோரும் கொண்டாடுங்க, சேஃப்டியாக கொண்டாடுங்க, சரிங்களா? இப்போது கொரோனா ஒமைக்ரான், அதான் கொரோனா வந்து உருமாறி ஒமைக்ரானாக வந்திருக்கு. இப்போது கொஞ்ச நாளாக பத்தாயிரம் தாண்டிருச்சு கேஸு ஒமைக்ரான் வைரஸு. இப்போது அதே அதே எவ்வளோ தாண்டுதோ அதே மாதிரி எல்லோரும் தடுப்பூசியும் போட எல்லாம் போட்டுட்டு தான் இருக்காங்க. மூணாவது டோஸு கண்டிப்பாக மறக்காமல் போடுங்க. தடுப்பூசி போட்டால் நம்ம கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கலாம், சரிங்களா வியூவர்ஸ்? அது எப்படி சொல்கிறது, ப்ரோட்டீன் ஐட்டமும் எடுத்துங்க, விட்டமின் ஐட்டமும் எடுத்துங்க. ஊசி மட்டும் போட்டால் போதாது, சேர்ந்து ப்ரோட்டீனு விட்டமினும் நிறைய சாப்பிடுங்க. காலைல வெறும் வயிற்றுல கொண்டக்கடலை, அப்புறம் லெமன் ஜூஸு, அப்புறம் இஞ்சி கஷாயம், அப்புறம் முட்டை, சாத்துக்குடி, ஆரஞ்சு, ஆப்பிள், இந்தமாரி ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, அப்புறம் நான்வெஜ்ஜு கொஞ்சம் நல்லா சத்தான ஐட்டமாக சாப்பிடுங்க. அதுலேருந்து கொஞ்சம் நம்ம கொரோனாலேருந்து தப்பிக்கலாம், சரிங்களா வியூவர்ஸ்? சரி, என்னென்ன கட்டுப்பாடு நம்ம பார்ப்போமா? ஃபஸ்ட்டு பொங்கலுக்கு எல்லாம் ஊருக்கு போகிறதுனால பஸ்ஸில் வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் பயணி பயண பயணி உளறனே பயணிகள் பணி பயணிகள் ஆட்டாரா? ம் அப்படியே அப்படியே இருக்கட்டும், ஆட்டாதா? நீங்கள் ஓடின்னு தான் இருக்கடா. ம் சரி, என்னென்ன சிரிக்காதா, என்னென்ன கட்டுப்பாடுன்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பொங்கலுக்கு எல்லாம் ஊருக்கு போவோம். ஏன்டா ஆ சிரிக்கா? பொங்கலுக்கு எல்லாம் ஊருக்கு போவாங்க, ஊருக்கு போவாங்கள்ல. எழுபத்தஞ்சி சதவீதம் தான் பயணிகள் பஸ்ஸில் பயணிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை முழு ஊரடங்கு பதினாறு சிரிக்காரா பதினாறாந்தேதி. அப்புறம் மூணாவது பார்த்தீங்கன்னா வச்சிங்களேன், ஹோட்டல் வந்து செவன் டு டென் பார்சல் சேவைக்கு மட்டும்தான் அனுமதின்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயம் ஸ்விக்கி ஜொமேட்டோலாம் ஒர்க் பண்ணுறாங்களே அவங்களுக்கும் அதே டைம் தான் ஒர்க் ஒர்க் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து என்னடான்னா
ஆ கும்தா ஆ இந்த திந்தத்த முடிஞ்சுதா.
ஆமாம் அவ்வளோதான். ஆ முக்கியமானது பதினாறாந்தேதி வந்து ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை எல்லாம் வேலைக்கு போகணும்னு சொல்கிறாங்க, போவாங்களா ஊருக்கெலாம் வருவாங்க. அதனால பஸ்லாம் கிடையாது. நைட்டு பத்து மணிலேருந்து காலைல அஞ்சு மணி வரைக்கும் டாக்ஸி, ஓலா, ஊபர் எல்லாம் பயணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க ஜனவரி முப்பத்தொன்று வரைக்கும், சரிங்களா வியூவர்ஸ்? அதனால் பார்த்து சேஃபாக பொங்கல் கொண்டாடுங்க. ஒமைக்ரான்லேருந்து நம்ம தப்பிக்கலாம். மறக்காமல் எல்லோரும் மூணு டோஸ் போட்டுங்க. மூணாவது டோஸ் எல்லாம் போட்டுன்னு இருக்காங்க. கண்டிப்பாக மூணு டோஸ் எல்லாம் கண்டிப்பாக போட்டுங்க. அப்போ தான் நம்ம உடம்ப நம்ம பார்த்துக்க முடியும், சரிங்களா?
Okay viewers, thanks all. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். Okay, thanks to all viewers. Happy Pongal, Pongal நல்வாழ்த்துக்கள். ஓகே, நம்ம உடம்ப நம்ம தான் பார்த்துக்கணும், சேஃபாக கொண்டாடுங்க. பாய், thank you. ம் ஹலோ, ஒன்று சொல்ல மறந்துட்டேன் வியூவர்ஸ். நம்மளுக்கு ஆண்டவன் ஏன் காது கொடுத்துருக்கான்னு தெரியுங்களா? மாஸ்க் மாட்ட தான். அதனால் கட்டாயமாக வெளியே போனீங்கன்னா, கூட்டமாக இருந்தீங்கன்னா கூட்டத்தோடு போகாதீங்க, தனியாக போங்க. மாஸ்க் அணிஞ்சிட்டு சாரி மாஸ்க் போட்டுட்டு போங்க. நம்ம உடம்பு.